Sixth ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் ஒன்றில் வளர்தமிழ், இது வந்து உரைநடை. இந்த வளர்தமிழ் பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன் சரியான ஃபஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், தொன்மை என்ற சொல்லின் பொருள் என்ன? தொன்மை அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் பழமை அப்படின்னு அர்த்தம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி பழமை. கேள்வி ரெண்டு, இடப்புறம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? இடப்புறம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம். சி தான் கரெக்டு. கேள்வி மூன்று, சீரிழமை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? சீரிழமை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர்கூட்டல் இளமை. கேள்வி நான்கு, சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் சிலப்பதிகாரம். கேள்வி ஐந்து, கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் கணினி தமிழ். பி தான் கரெக்டு. கேள்வி ஆறு, தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யாரு? தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். பி தான் கரெக்டு. கேள்வி ஏழு, மா என்ற சொல்லிட பொருள் என்ன? மா அப்படின்னா பெரிய ஒரு ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தையில் வர சொல்கிறது. மா அப்படின்னா விலங்குன்னு அர்த்தம். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, நாம் சிந்திக்கவும் சிந்தித்தை வெளிப்படுத்தவும் உதவுவது எது அப்படின்னா மொழி தான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து லாங்குவேஜ் தெரிஞ்சால் தான் நம்மளால் பேச முடியும். இப்போ தமிழ் தெரிஞ்ச ஒருத்தர் ஹிந்தி தெரியாத பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா பேச முடியாது இல்லையா? நம்ம நினச்சா கூட பேச முடியாது. அப்போ என் அந்த இடத்துல என்ன வேணும் அப்படின்னா மொழி இருக்கணும். மொழி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் பேச முடியும். செகண்டு, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். மூன்று, மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா அஃது அடிப்படையில் வடிவ வடிவமைக்கப்படணும். எந்த மாதிரி வடிவமைச்சிருக்கணும் அப்படின்னா எண்களின் அடிப்படையில் வடிவமைச்சிருக்கணும். அடுத்து சொற்களை சொந்த தொடரில் அமைத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று, தனிச்சிறப்பு. தனிச்சிறப்பு அப்படின்னா ஸ்பெஷாலிட்டி. நம்ம என்ன வேணாலும் எழுதலாம். அதாவது நம்மளே சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி எழுதுறது.
தஞ்சை பெரிய கோவில் தமிழகத்தில் மிக சிறந்த கோவில் அப்படி எழுதலாம். தனிச்சிறப்பு அப்படின்னா நம்ம ப தமிழ் பாடத்தில் படிக்கிறது எனக்கு தனிச்சிறப்பு அனுபவம் உண்டு. அந்த மாதிரி நம்ம என்ன எழுதினாலும் கரெக்டு தான். நம்ம அதுக்கேற்ற மாதிரி சென்டென்ஸு கரெக்டாக ஃபார்ம் பண்ணி எழுதணும். அடுத்து நாள்தோறும். நாள்தோறும் அப்படின்றது இறை வழிபாடு செய்வது நல்லது. நாள்தோறும் இறை வழிபாடு செய்வது நல்லது. அடுத்து குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா, இது எல்லாமே இன்னொரு கிளாஸில் பார்க்கலாம்.